ஒரு புள்ளி விவரம், பலகீனமானவங்க கேட்காதீங்க. கடந்த 50 வருடங்களில் மட்டும் காடுகளில் வாழக்கூடிய வனவிலங்குகளோட பாப்புலேஷனை நாம 75% அழிச்சிட்டோம். அதாவது உலகம் முழுவதும் உள்ள காடுகளில் மொத்தம் 40 விலங்குகள் இருந்ததுன்னா நாம் அதை 50 வருடங்களுக்குள்ளாகவே 10ஆ ஆக்கிட்டோம். இது தரைவாழ் உயிரினங்கள், நிலத்துல வாழக்கூடியவை. தண்ணீருக்கடியில வாழக்கூடிய நீர்வாழ் உயிரினங்களை எடுத்துக்கிட்டோம்னா அதுல 85% விலங்குகளை முழுவதுமா அழிச்சிட்டோம். இந்த பூமியில நம்மளை தவிர வேற எதுவும் மிஞ்சல. மனிதர்களோட தொகை தான் பெருகிக்கிட்டே இருக்கு. மற்ற எல்லா உயிரினங்களையும் 50 வருடங்களுக்குள்ளாகவே 85% முடிச்சு கட்டிட்டோம். ஒண்ணு கூட மிஞ்சல. இது எப்படி தடுக்கிறது? தீர்வு மக்கள் கையில தான். இந்த உலகத்துல எல்லாரையும் விட அதிகளவு எமிஷன் பண்ணக்கூடிய நாடுகள் எல்லாமே குடியரசு நாடுகள். G20 தெரியும் இல்லையா? அந்த நாடுகள் தான் 80லிருந்து 90% எமிஷனுக்கு காரணமா இருக்கு. G20 அத்தனையுமே Democratic. தீர்வு யார் கையில இருக்கு? உங்க கையில. ஆனா உங்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. நீங்க இதை பத்தி பேசக்கூடாதுன்னு உங்களை போலியான பிரச்சனைகள்ல அழுத்தி வச்சிருக்கிறாங்க.